அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு. வந்து சகோதரர்களே, இப்போ பாருங்கள், நம்மளோட நேரலையில் நமதூர் சகோதரர் பாசா அவர்கள் இணைந்திருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா அவங்களோட மகள் வந்து இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா நேற்றைய 10th SSLC ரிசல்ட்டில் பார்த்தீங்கன்னா திருவாரூர் லெவல் சாய்ராம் ஸ்கூல் லெவலில் தேர்டாகவும், நமதூர் கொடிக்கால்பாளையத்தின் சார்பாக நமதூர் லெவலில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டாகவும் வந்திருக்காங்க. அவர்களிடமும் அவர்களது தகப்பனாரிடமும் சிறிய நேர்காணல். மேலும் இதில் பார்த்தீங்கன்னா நமதூர் ஐந்தாவது வார்டு நகரமன்ற உறுப்பினர் B.ஷகிலா பானு அவர்களும் வந்து இந்த மாணவியை கௌரவிக்கிற விதமாக பொன்னாடை போத்தி அவர்களுக்கு சீல்டும் வழங்கியுள்ளாங்க. அல்ஹம்துலில்லாஹ். இது போன்று நமது ஊரில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாணவிகளும் இதை வந்து பார்த்து ஒரு அவங்களுக்கு வந்து ஒரு மோட்டிவேஷனாக எடுத்துக்கிட்டு இது போன்று நமது ஊரில் பல பேர் சாதனை படைக்கணும்னு சொல்லிட்டு நம்ம Kodinagar360யின் முகநூல் நேரலை வழியாக தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போன்று பார்த்தீங்கன்னா இந்த மாணவி வந்து இவ ஒரு 2 நாட்களாகவே இந்த ரிசல்ட் வந்த தினத்துலேருந்து நம்மளும் வந்து உற்று நோக்கிக்கிட்டு இருந்தோம். எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் அடுத்தடுத்த மார்க் மதிப்பெண்லாம் எடுத்தவங்கலாம் இருக்கீங்க. அல்ஹம்துலில்லாஹ். இப்போ அவங்களோட நேர்காணல் மூலியமாக உங்களுக்கு வந்து அவங்களோட இணைந்திருப்பதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். இதில் நமது ஒரு 5வது வார்டு நகரமன்ற உறுப்பினர் B.ஷகிலா பானு அவர்களும் வந்து இது போன்று மார்க் எடுக்கக்கூடிய மாணவிகளை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு வந்து மோட்டிவேட் பண்ணுற விதமாக அவங்களுக்கு சால்வேவும் அதே போன்று வந்து அவங்களுக்கு ஒரு கேடயமும் வழங்கியிருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ். சகோதரர்களே, இப்போ அந்த மாணவியிடம் ஒரு சிறிய நேர்காணல். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். மார்க் எடுக்கிறதுக்கு, இந்த மார்க் எடுக்க ஸ்கோர் பண்ணுறதுக்கு உங்கள் வீட்டில் இல்லை உங்கள் ஃபேமிலியில் யாராவது ஒருத்தவங்க உங்களுக்கு பெரும் உதவியாக இருந்திருப்பாங்க. உங்களை படிங்க படிங்கன்னு சொல்லிட்டு அதிகமாக உங்களை மோட்டிவேட் பண்ணியிருப்பாங்க. அத்தகையோர் யார், அவங்கள நீங்கள் குறிப்பிடுங்க இன்ஷா அல்லாஹ்.
எங்கள் மாமா பார்த்து தான் நான் ரொம்ப மோட்டிவேஷன் ஆனேன்.
ம்.
அதனால்.
உங்கள் மாமா பேர் என்னம்மா?
சாகுல் ஹமீத்.
ஆ, எங்கே இருக்காங்க?
கத்தாரில் இருக்காங்க.
ஆ, அவங்க தான் உங்களை மோட்டிவேட் பண்ணாங்க. அல்ஹம்துலில்லாஹ். அதே போன்றுமா இப்போ வந்து உங்களுக்கு ஸ்கூல்லையும் பார்த்தீங்கன்னா டீச்சர்ஸ்லாம் சில பேர் இருப்பாங்க. உங்கள் கிளாஸில் இந்த டீச்சர்ஸ் வந்து நல்லா படின்னு சொன்னாங்க, இவங்க நல்லா என்னைய வந்து என்கரேஜ் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லத்தக்க வகையில் உங்கள் ஸ்கூலில் யார் இருக்கான்னு மட்டும் கொஞ்சம் சொல்லுங்கம்மா.
எல்லா டீச்சர்ஸுமே நான் படிக்கிறதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணாங்க.
ஆ.
ஒருத்தவங்கள சொல்லிட்டு இன்னொருத்தவங்கள விட முடியாது, எல்லாருமே வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காங்க.
ஆ. ஆ.
எங்கள் கிளாஸ் மேம் ரொம்ப எங்களுக்காக இருந்து எல்லாமே செஞ்சுருக்காங்க.
ஆ.
ஸோ அவங்க சொல்லுங்க.
அல்ஹம்துலில்லாஹ். அதே போன்றுமா வந்து இப்போ வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் நம்ம ஊர் பிள்ளைகளுக்கு வந்து படிக்கிறதுக்கும் சில பிள்ளைங்க பார்த்தீங்கன்னா உளுந்து உளுந்து படிப்பாங்க. படித்தா ஆனால் ஸ்கோரிங் ஒன்றுமே இருக்காது, புரியுதா இல்லையா? அதை படிக்கிறதுக்குன்னு சில பேர் வந்து சில டிப்ஸை யூஸ் பண்ணுவாங்க. அந்த மெமரியில் இருக்கணுங்கிறதுக்காக நிறையா பார்த்துருப்பீங்க நீங்கள். இந்த விஸ்டம் கல்வி எஜுகேஷன் ஃபவுண்டர் சித்திக்லாம் வந்து என்ன படிக்கலாம், ஏது படிக்கலாம், எப்படி படிக்கலாம், டெக்னிக்ஸ்லாம் நிறையா வந்து சொல்லி கொடுக்குறாங்க. அது மாதிரி இந்த மறக்காமல் இருக்கிறதுக்கு ஏதாவது டெக்னிக்கல், அதே மாதிரி வந்து ஒரு ஒரு செய்கைகள் சொல்லி கொடுப்பாங்க. கவுண்டிங் ஆல்பபெட் இது மாதிரி வச்சுக்கோங்க, அப்படி படிச்சீங்கன்னா உங்களுக்கு மறக்காது அப்படின்னு நிறைய டெக்னிக்ஸ்லாம் சொல்லி கொடுக்குறாங்க. அது போன்று ஏதாவது டெக்னிக்ஸ்லாம் யூஸ் பண்ணி நீங்கள் வந்து படிச்சீங்களா, இல்லை சாதாரணமாக கேஷுவலாக வந்து படிச்சீங்களா?
அந்த மாதிரி எதுவும் செய்யலை.
ம்.
நான் எல்லாமே அல்லாவை மட்டும்தான் நம்பினேன்.
ம்.
இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக நம்ம அல்லாவை நம்பணும் அப்படின்னா அல்லாஹ் கண்டிப்பாக நம்மளை அந்த மார்க் எடுக்க வைப்பான்.
ம்.
நான் இந்த மார்க் எடுக்கணும்னு நினச்சேன்.
ம். ம்.
அதுக்காக என்னோடய எஃபர்ட்ஸையும் நான் போட்டேன்.
ம்.
அல்லாஹ் நாடினனால தான் இந்த மார்க் எனக்கு கிடச்சிருக்கு.
ம்.
நிச்சயம்.
ஏம்மா, இப்போ வந்து இந்த படிப்பு விஷயத்துல உங்க வீட்டில் உங்க தகப்பனார் எப்படி உதவுனாரு, உங்க தாயார் எப்படி உங்களுக்கு உதவி செஞ்சாங்கன்னு கொஞ்சம் சொல்லுங்கம்மா.
எங்கள் அம்மா அத்தா ரெண்டு பேருமே வந்து நான் நல்ல மார்க் எடுக்கணும்னு நினச்சாங்க.
ம்.
அது மாதிரி எனக்கு படிப்புலேயே ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க.
ம்.
டிவிலாம் எதுவுமே யூஸ் பண்ணாமல் எனக்காக ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க.
இந்த படிப்பு விஷயத்துலமா உங்களுக்கு பெரிதும் உதவியாக இருந்தது உங்கள் குடும்பத்தில் யார்? அதாவது உங்கள் ஃபேமிலியில் எப்படி கேட்க வரேன்னா, இப்போ நீங்கள் படிக்கிறப்ப உங்களுக்கு அருகாமையிலிருந்து உங்களுக்கு எப்படி உங்கள் தாய் தந்தையர்கள் உங்களை ஊக்குவிச்சாங்கங்கிறத கொஞ்சம் மக்களுக்கு சொல்லுங்கள்.
எங்கள் அம்மா அப்பா ரெண்டு பேருமே எனக்கு படிப்பு விஷயத்தில் ரொம்பவே ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. என்னோடய வேலைகள், என்னோடய தேவைகள் எல்லாத்தையுமே அவங்க செஞ்சு கொடுத்துருக்காங்க. அதுவும் நான் மார்க் எடுக்கிறதுக்கு ரொம்பவே உதவியாக இருந்துச்சு.
அது போன்றமா இப்போ நீங்கள் இந்த இதை வந்து இதுக்கப்புறம் நீங்கள் உங்களோட ஃபியூச்சர் எஜுகேஷன், அதாவது நீங்கள் மேல் படிப்பு என்ன படிக்கலான்னு இருக்கீங்க, அதே மாதிரி என்ன இதை இலக்கை நோக்கி நீங்கள் பிரயாணம் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, அதை கொஞ்சம் சொல்லுங்களேன்.
நான் வந்து சிஎஸ் மேக்ஸ் எடுக்கலான் இருக்கேன் 11th 12th. அது மாதிரி ஐஐடி பண்ணலான் இருக்கேன்.
அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் ஜி.
அலைஹிஸ்ஸலாம்.
ஜி, இப்போ உங்களோட மகளோட படிப்பு விஷயத்தில் நீங்கள் இவ்வளோ மார்க் ஸ்கோர் பண்ணுவாங்க அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்தீங்களா, இல்லை இதை விட அதிகமாக நீங்கள் எக்ஸ்பெக்டேஷனில் இருந்தீங்களா? இப்போ உங்கள் மக சொன்னாங்க படிப்பு விஷயத்தில் நீங்களும் உங்கள் மனைவியரும் ரொம்ப வந்து அவங்கள அந்த உங்கள் பொண்ணை வந்து ஊக்குவிச்சிங்க அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு தெரிவித்தாங்க. அதே போன்று வந்து நீங்கள் வந்து எப்படிலாம் உங்கள் மகளுக்கு நீங்கள் இந்த படிப்பு விஷயத்தில் நீங்களும் உங்கள் மனைவியும் மோட்டிவேட் பண்ணீங்க, எப்படி அவங்களுக்கு உதவியாக இருந்தீங்க, அதை பற்றி கொஞ்சம் மக்களுக்கு சொல்லுங்கள்.
அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம். வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹ்.
என்னுடைய மகள் வந்து நல்ல மார்க் எடுத்திருக்காங்க 10th 494.
நல்லது.
இந்த மார்க்குக்கு வந்து ரொம்ப கடுமையாக உழைச்சாங்க. அவங்க வந்து நைட்டில் ஃபுல்லாக வந்து தூங்காம படிச்சு காலைல போய் பரீட்சை எழுதிட்டு வந்து அப்புறம் தான் ஈவினிங் வந்து படுத்து தூங்குவாங்க. அந்த அளவுக்கு ஒரு எஃபெக்ட், அந்த அளவு நல்ல ஒரு படிச்சதுனால தான் இன்னைக்கு இந்த மார்க் எடுக்க முடிஞ்சுச்சு. எவ்வளவுதோ பிள்ளைங்க நல்லா படிக்கிறாங்க, ஆனா வந்து பரீட்சையில சரியான கான்சல் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, மார்க் வர மாட்டேங்குது. அப்படிலாம் இல்லாம நல்லா படிச்சு அதுக்கு தகுந்த மாதிரி நல்லா மார்க் எடுத்திருக்காங்க. இதுக்கு அல்லாக்கு நன்றி செலுத்துவனா இருக்கிறேன் நான். அந்த மாதிரி என்னுடைய மனைவி, என்னுடைய ஃப்ரெண்ட்ஸு எல்லாருமே வந்து நல்லா எனக்கு ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. என் பிள்ளைக்கு ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. ஆட்டோ ஓட்டுநர் ராஜா அவர்கள் முதற்கொண்டு பிள்ளைகளை பத்திரமா அழைச்சு கொண்டு போய் விட்டுட்டு வர்றது, அது அன்வர் ஆட்டோ அவங்க முதற்கொண்டு பிள்ளைய கொண்டு போய் அழைச்சு கொண்டு விட்டுட்டு வர்றது, அழைச்சிட்டு வர்றது, சேஃபா அழைச்சிட்டு போனாங்க, சேஃபா அழைச்சிட்டு வந்தாங்க. எப்ப கூப்பிட்டாலும் வந்து அழைச்சிட்டு போவாங்க. காலைல 8 மணி 9 மணி அப்படின்னு எந்த டைம் பார்க்காம அவங்களும் உழைச்சாங்க. ஒரு மகள் வந்து இந்த வந்து 10வதுல வந்து நல்ல மார்க் எடுக்கணும்னா ஒத்தவங்க மட்டும் வந்து அது இது பண்ண முடியாது. அதுல பல பேர் வந்து அதுல வந்து ஈடுபட்டு நல்ல ஒரு இது ரிசல்ட் கொடுத்துருக்குறாங்க. இது வந்து எங்களுக்கு ரொம்ப பெருமையா இருக்குது. கொடிக்கால் பாளையத்திலே வந்து இந்த மாதிரி நம்பர் 1 மார்க் எடுக்கணும்னா ரொம்ப ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம். ஏன்னா இப்ப உள்ள சூழ்நிலைகள்ல குழந்தைகள் மார்க் எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். மொபைல்கள் அது இது யூஸ் பண்ணிக்கிட்டு மார்க்கே எடுக்க மாட்டேங்குது, ஆம்பளை புள்ளையா இருந்தாலும் பொம்பளை புள்ளையா இருந்தாலும். அப்படி இல்லாம என் புள்ள 10வதுல 494 மார்க் எடுத்தது எனக்கு ரொம்ப பெரிய விஷயமா நான் எதிர்பார்க்கிறேன், பார்க்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அதே போன்று பார்த்தீங்கன்னா வந்து இப்போ உங்கள் குடும்பத்தில் உங்களுக்கு தெரியும் இவங்களோட சொந்தக்காரங்க, மனைவியோட சொந்தமாக இருக்கலாம், இல்லை உங்களோட சொந்தக்காரங்களா இருக்கலாம். உங்கள் மக விஷயத்தில் ரொம்ப அக்கறை எடுத்துக்கிட்டு இப்போ உங்கள் மகளார் குறிப்பிட்டாங்க, ஒருத்தவங்க பேரை சொன்னாங்க. அது போன்று வந்து நீங்கள் அவங்கள பற்றி எதுவும் சொல்ல விரும்புறீங்களா? உங்கள் சொந்தத்தில் யார் உங்கள் பிள்ளையை வந்து நல்ல விதமாக படிக்க வைக்கணுங்கிறதுக்கு ரொம்ப மோட்டிவேஷனாக இருந்தது?
மோட்டிவேஷனாக இருந்தது வந்து அந்த என்னோட மகள் சொன்ன மாதிரி அவங்களுடைய மாமா, அவங்க மாமா பிஇ படிச்சுட்டு நல்ல வேலையில் நல்ல பொசிஷன்ல இருக்கிறாப்புல. அதே மாதிரி அவங்களுடைய பெரிய அத்தா, அவங்களுடைய சின்னத்தா, இந்த மாதிரி போன்ற எல்லாருமே வந்து இது பண்ணாங்க. இந்த என்னுடைய மகளுடைய மாமா வந்து ஒரு மெக்கானிக்கல் இன்ஜினியரா படிச்சுட்டு இன்னைக்கு வந்து கத்தாரில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காப்புல. அவங்களுடைய ஒய்ஃபும் இன்ஜினியரா படிச்சுட்டு ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி என் குழந்தையும் நல்லா படிக்கணும்னு ஆசைப்பட்டுச்சு. அதனால அவங்களுடைய மோட்டிவேஷன் இருந்துச்சு நல்லா படிக்க சொல்லி. அந்த மாதிரி என் தரப்புல, எங்க குடும்ப தரப்புலையும் என்னுடைய மாமனார் இக்பால் அவர்கள், அவருடைய தம்பி, எங்களுடைய மச்சான் எல்லாருமே வந்து நல்லா மோட்டிவேஷன் பண்ணியிருந்தாங்க. இவங்கெல்லாம் வந்து சொல்லி நல்லா மார்க் எடுத்து ரொம்ப சந்தோஷப்பட்டிருந்தாங்க.
அல்ஹம்துலில்லாஹ். அதே போன்று பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து நீங்கள் சொன்ன மாதிரி இன்றைய காலத்தில் வந்து மொபைல் ஃபோனு, டேபு உள்ளிட்டவையெல்லாம் ஏராளமானது வந்து நமது குடும்பங்கள் உள்ள சங்கமிச்சிருச்சு. அது எல்லாரும் அறிந்த விஷயம்தான். அப்படி இருக்கும்போது இது சில விஷயங்களை வந்து எக்ஸாம் டயத்தில் இது இது நீ டச் பண்ண வேணாம். வீட்டில் உதாரணம் சொல்லுவாங்க, எக்ஸாம் முடிய முன்னெல்லாம் உங்களுக்கு தெரியும் வந்து 10வது எக்ஸாம் வந்துருச்சுனால டிவியை தூக்கி இது பண்ணு, கேபிளை டிஸ்கனெக்ட் பண்ணு, அது மாதிரி சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ்லாம் வீட்டில் பெற்றோர்கள் வைப்பாங்க. அது போன்று ஏதாவது ரெஸ்ட்ரிக்ஷன் உங்கள் மகளுக்கு நீங்கள் ஏற்படுத்துறீங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா நான் சொன்னது என்னன்னா, இந்த என்னுடைய மகள்ற தம்பிட்டா சொல்லியிருக்கேன், நான் எந்த இதுவும் செய்யக்கூடாது, எந்த பிரச்சனையும் பண்ணக்கூடாது, நல்லா படிக்கணும் அக்கா, நல்லா மார்க் எடுக்கணும், அதுக்கு நீனும் ஒத்துழைப்பு கொடுக்கணும், நாங்களும் ஒத்துழைப்பு கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். மற்றபடி எல்லாமே எப்பொழுதும் படிக்கிற அளவுக்கு நல்லா படிச்சு இந்த மார்க் எடுத்துச்சு பொண்ணு.
அல்ஹம்துலில்லாஹ். இப்போ வந்து உங்கள் மகள் வந்து இந்த மார்க் எடுத்த விஷயத்தில் எனக்கு நல்ல பெருமிதம் அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. இதுக்கப்புறம் வந்து நீங்கள் உங்கள் மகளை வந்து +1 +2க்கு அப்புறம் இதுதான் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட ஃபோக்கஸில் கொண்டு போக போகிறீங்களா, இல்லை உங்கள் மகளோட பிடித்தத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வழிநடத்த போகிறீங்களா?
இல்லை, இன்ஷால்லா என் மகளுக்கு என்ன படிப்பு பிடிக்குமோ அதையே படிக்க வைக்கிறேன். ஃபைனான்ஸ் முறையில் என்னுடைய ஒத்துழைப்பு எல்லாமே என்னுடைய மகளுக்கு இருக்கும். மற்றபடி அவங்களுடைய விருப்பம் தான் என்னுடைய விருப்பம்.
அல்ஹம்துலில்லாஹ். இப்போ உங்கள் மனைவி வந்து இந்த பெண், அதாவது உங்கள் பிள்ளை படிக்கக்கூடிய விஷயத்தில் வந்து அதிகமான முறையில் அக்கறை எடுத்துக்கிட்டு இருந்திருப்பாங்க. இந்த 10th mark result வர்றதுக்கு முன்னாடி ஒரு பரபரப்பான ஒரு சூழல் இருந்திருக்கும். அப்போ இந்த மார்க் ரிசல்ட் தெரிஞ்சதுக்கப்புறம் உங்கள் இருவருடைய மனப்பாங்கு எப்படி இருந்துச்சு? அதாவது எப்படி ஒரு அதிர்ச்சியா இல்லை வந்து ஒரு நல்ல சந்தோஷமா சொல்லுவோம்ல, ஒரு அதிர்ச்சியான தகவல் நல்ல தகவல்னு சொல்லுவோம்ல, அது போன்று எதுவும் இருந்துச்சா உங்களுக்கு?
இது ஒரு நல்ல ஒரு கொஸ்டின் தான் இது. ஏன்னா வந்து சின்ன பிள்ளையிலேயே மத்ரபுல் ஹைரத்துலயே முதல் மார்க் எல்கேஜிலேயே வந்து ஃபர்ஸ்ட் மார்க் எடுத்துச்சு.
அல்ஹம்துலில்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ்.
அதுலேருந்து நம்ம மத்ரபுல் ஹைரத்துல படிச்சு அதுக்கப்புறம் சாய்ராம் ஸ்கூல் போய் அங்கேயும் முதல் மார்க் தான்.
ம். ம்.
எப்பொழுதுமே நம்பர் 1, நம்பர் 2, நம்பர் 3 இதுலயே தான் அந்த மூணு பிள்ளைங்களும் இருக்கும்.
ஆ. ஆ.
அதே மாதிரியே 10thலயும் அதே மாதிரி நம்பர் 1, நம்பர் 2, நம்பர் 3ல இருக்கிறாங்க.
ம்.
இதுல ஆச்சரியப்படுறதுக்கு ஒண்ணுமே இல்லை.
ம்.
ஏன்னா இவங்க அந்த சின்ன பிள்ளையிலேருந்தே அந்த ட்ரைனிங்ல வந்துகிட்டே இருந்ததுனால இன்னைக்கு அந்த பெனிஃபிட் கிடைச்சிருக்குது.
அல்ஹம்துலில்லாஹ். அது போன்று வந்து நேர்களே, இப்போ நீங்கள் வந்து நமதூர் சகோதரியோட நேரலையும் அது உங்களோட தகப்பனாரோட கேள்விகளுக்கான பதில்களையும் பார்த்தீங்க. இன்ஷா அல்லாஹ் நமதூருக்கு பெருமை சேர்க்கும் விதமாக இது போன்ற தொடர்ச்சியாக நமதூரில் உள்ள மாணவ மாணவிகளும் இது போன்று ஒரு இலக்கை நோக்கி பிரயாணம் செய்து நல்ல மதிப்பெண் பெற்று நமது ஊருக்கு பெருமை சேர்க்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மேலும் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தாய் தந்தையரும் எப்படி தான் பிள்ளைகள் வந்து நல்ல விதமாக இருக்கிறப்ப எவ்வளவு சந்தோஷத்துக்குள்ளாவாங்க அப்படிங்கிறது எல்லாரும் அறிஞ்ச விஷயமே. இது போன்ற ஒவ்வொரு மாணவ மாணவிகளும் தனது தாய் தந்தையருக்கு நல்ல பெயர்களை சேர்க்கும் வண்ணமாக இது போன்று நல்ல படிப்பினை படித்து இலக்கை நோக்கி சகோதரர் ஒன்று தெளிவாக ஒன்று குறிப்பிட்டாப்புல என்னன்னா, நமதூர் மத்ரபுல் ஹைராத் ஸ்கூலில் எப்போதுமே ஃபஸ்ட்டு தான் என் பிள்ளை அப்படின்னு சொல்லி சொன்னாப்புல. நமதூர் மத்ரபுல் ஹைராத் ஸ்கூலில் பயின்று அதுக்கப்புறம் சாய்ராம் ஸ்கூலில் போய் பயின்று இன்னைக்கு வந்து ஒரு நல்ல மதிப்பெண் பெற்ற பிள்ளையாக இருக்குது. இன்ஷா அல்லாஹ் இது போன்று நமதூர் மாணவர்களும் மாணவிகளும் இது போன்று படித்து நமதூருக்கு மேலும் மேலும் பெருமை சேர்க்கும் விதமாக வந்து நடக்கணும்னு சொல்லிட்டு அல்லாஹ்விடத்தை துவா செய்கிறோம். இதில் குறிப்பிடத்தக்க விஷயமும் ஒன்று இருக்குது. நமது ஊரில் இதே வருடத்தில் நமது தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக கௌரவிக்கப்பட்ட சகோதரர் ஹம்தன், அதை பற்றி உங்களுக்கு சொல்கிறேன். அந்த ஹம்தனும் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கு நம்ம இஸ்லாமிய சமூகத்தில் நமது ஊரை சேர்ந்த சகோதரர் வந்து கோல்டு மெடல் வாங்கின விஷயம் நம்ம எல்லாம் மறக்க முடியாத ஒரு நிகழ்வு. அதே போன்று இனி வரும் காலங்களில் இது போன்று ஒன்று ஒன்று இந்த மாணவி இது போன்று கோல்டு மெடல் பெற்று நமது ஊருக்கு மேலும் வந்து பெருமை சேர்க்கிற விதமாக அல்லாஹ் ஆக்கி தருவானாக என்ற துவா கூறிக்கொண்டு எனது முகநூல் நேரலையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு.
நம்ம திருவாரூர் ஐயனார் கோயில் ஸ்ட்ரீட்ல கிறிஸ்டல் காப்பியர் ஷாப்க்கு நான் விசிட் பண்ணியிருந்தேன். இவங்கள்ட்ட ஜெராக்ஸ் மிஷின் மட்டும் இல்லாம ஜெராக்ஸ் மிஷினுக்கு தேவையான raw materials, for example ink பவுடரா இருக்கட்டும், அதற்கு தேவையான பேப்பர்ஸா இருக்கட்டும், TNPL and index நிறைய கம்பெனிஸ்ல ரொம்பவும் கம்மியான பிரைஸ்ல நம்ம திருவாரூர் மாவட்டத்தில் ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க. இது மட்டும் தான் அப்படின்னு பார்த்தோம்னா நிறைய மெட்டீரியல்ஸ், ஃபார் எக்ஸாம்பிள் லேமினேஷன் பவுச்சா இருக்கட்டும், ஏன் ஸ்டாப்லரா இருக்கட்டும், டை கட்டரா இருக்கட்டும், ஏன் ஸ்பைரல் பைண்டிங் மிஷினா இருக்கட்டும், எல்லாமே வந்து ரொம்பவும் பெஸ்ட் பிரைஸ்ல and quality wise and service wise வந்து பக்காவா ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்கள்ட்ட ஜென்யூன் இங்க் அவைலபிளா இருக்கு. உங்க பிரிண்டருக்கு டூப்ளிகேட் இங்க் போட்டு தயவு செய்து பிரிண்டர் வேஸ்ட் பண்ணிடாதீங்க. இந்த ஷாப்பை மறக்காம ஒன் டைம் விசிட் பண்ணி பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இவங்கள்ட்ட ஜெராக்ஸ் மிஷின் நீங்க எடுத்தீங்கன்னா பேஜ்க்கு 10 பைசா மினி அவங்க ஒரு ஸ்கீம் வச்சிருக்காங்க. இதுல வந்து அவங்க மெயின்டெனன்ஸே பண்ணி கொடுத்துருவாங்க. அவங்களுக்கு ஜஸ்ட் ஒரு கால் பண்ணி என்கொயரி பண்ணி பாருங்க. கிறிஸ்டல் காப்பியரை விசிட் பண்ணிடுங்க.